அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று நமது நாடகமன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரூபிணி நாடக மன்றம் புதுநல்லூர் சமயபுரம் மாரியம்மன் கோவில். புதுநல்லூர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பெரும்புத்தூர்லேருந்து குன்றத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா, அதாவது குன்றத்தூர் ஐஸ் ஸ்கூல் பக்கத்திலேயே புதுநல்லூர் சமயபுரம் மாரியம்மன் கோவில் அருகாமையில் இன்று ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று காயத்ரி நாடக மன்றம் ஆட்டுப்பாக்கம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கத்துலேருந்து நெமிலி வையா போனீங்கன்னா ஆட்டுப்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம் கத்திவாடி, கத்திவாடி காலனி எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு பக்கத்திலேயே கத்திவாடி காலனி என்ற இடத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் பவுஞ்சூர் ஊத்துக்காடு எல்லையம்மன் ஆலயம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாக்கத்துலேருந்து செய்யூர் போனீங்கன்னா பக்கத்திலே பவுஞ்சூர் ஊத்துக்காடு எல்லையம்மன் ஆலயம் அருகில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா நாடக மன்றம் மகா ஜனம்பாக்கம் சரவணா நாடக மன்றம் கண்ணகி நகர். இது எப்படி வையின்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் துரைப்பாக்கம், பல்லாவரம் சென்னை பல்லாவரம் துரைப்பாக்கம் பக்கத்துல கண்ணகி நகர் பெரிய பாளையத்தம்மன் கோவில். அதாவது நம்ம புடுவுகாரு பண்ற திருவிழா அது. அங்க போயிட்டு கரெக்டாக கேட்டீங்கன்னா கண்ணகி நகர் புடுவுகார் தெரு எதுன்னு கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. பெரிய பாளையத்தம்மன் அருகிலே சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று ராஜா நாடக மன்றம் கோவிந்தி ரெட்டிப்பாளையம், கோவிந்த ரெட்டிப்பாளையம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊசூர் ரெண்டேரி கோடி, ஊசூர் ரெண்டேரி கோடி கோவிந்த ரெட்டிப்பாளையம் பாரதியார் நகர் அந்த இடத்தில் ராஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் கணபதிபுரம் வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை தாம்பரம் குருவம்பேட்டை பஸ் ஸ்டாண்டு, குருவம்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் கேட்டீங்கன்னா கணபதிபுரம் சொல்லுவாங்க. இன்று சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று தாமரை நாடக மன்றம், நமது தாமரை நாடக மன்றம் கோவிந்த ரெட்டிப்பாளையம். நம்ம ராஜா நாடகமன்றம் ஆடுற ஊர்லேயே தான் கோவிந்த ரெட்டிப்பாளையம் ஊர் உள்ள ஊசூர் ரெண்டேரி கோடி வை ஊசூர் ரெண்டேரி கோடி கோவிந்த ரெட்டிப்பாளையத்திலே இரண்டு நாடக மன்றம் இருக்குது. ராஜாவும் இருக்கிறது பாரதியார் நகர்ல, ஊர் உள்ள தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் மேல் களத்தூர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி, நெமிலிருந்து எலத்தூர், அதாவது நெமிலிருந்து வடசேந்தமங்கலத்துக்கு முன்னாடி எலத்தூர் பக்கத்திலே மேல் களத்தூர்ல சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம் ஓங்கூர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் பஸ் ஸ்டாண்டில் போய் கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. ஓங்கூர் என்ற இடத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தீட்டாளம். தீட்டாளம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலிருந்து கொடுங்காலூர் வந்து எல் எண்டத்தூர் போகிற வழியில தீட்டாளம்னு கேட்டால் சொல்லுவாங்க. அப்படின்னா உத்தரமேரூர் வந்து எல் எண்டத்தூர் ரூட்ல தீட்டாளம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் பாவூர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு காஞ்சிபுரம் ரூட்ல ஆக்கூர் கூட்டுரோடு பஸ் ஸ்டாப் பக்கத்திலே கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. பாவூர் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் மணலி பாலிமா நகர். பாலிமா நகர் மணலி, சென்னை மணலி பாலிமா நகர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டிலிருந்து மாதாவாரம் பஸ் ஸ்டாப், கோயம்பேட்டிலிருந்து மாதாவாரம் பஸ் ஸ்டாப் கேட்டீங்கன்னா மணலி பாலிமா நகர்ல இன்று மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம் பெரிய ராமாபுரம். புனிதா நாடகமன்றம் பெரிய ராமாபுரம் கிராமத்துல நாடகம் நடைபெறும். வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்ல இருந்து சித்தூர் ரூட்டு, அதாவது சோளிங்கர்ல இருந்து கோலேரி என்ற கிராமம் பக்கத்திலேயே பெரிய ராமாபுரம் என்ற இடத்தில் இன்று புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம் தையூர் புதிய காலனி. தையூர் புதிய காலனி வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூ, வண்டலூர்ல இருந்து கேளம்பாக்கம் மார்க்கெட் ரோட்ல தையூர் புதிய காலனி என்று கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சக்தி பிரியா நாடகமன்றம் பணப்பாக்கம் சக்தி பிரியா நாடகமன்றம் காக்கனூர். காக்கனூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார். செய்யார்ல போய் கேட்டீங்கன்னா காக்கனூர் என்ற கிராமத்தில் சக்தி பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தெருக்குத்து நாடகமன்றங்கள் திரௌபதி அம்மன். திரௌபதி அம்மன் கட்டக்குத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா காக்கஞ்சி நகர். காக்கஞ்சி நகர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியிலிருந்து பட்டாபிராம், பட்டாபிராம்னு கட்ட கட்ட சொல்லுவாங்க. பக்கத்துல காக்கஞ்சி நகர் என்ற இடத்தில் திரௌபதி அம்மன் கட்டக்குத்து நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மதிமுக பாஞ்சாலி அம்மன் கட்டக்குத்து. மதிமுக பாஞ்சாலி அம்மன் கட்டக்குத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்கா நகர். கங்கா நகர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வடபழனி முருகர் கோவில். வடபழனி முருகர் கோவில்லையே பக்கத்திலேயே கங்கா நகர்ல மதி மதிமுக பாஞ்சாலி அம்மன் கட்டக்குத்து நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சொரக்குளத்தூர் பாஞ்சாலி அம்மன் கட்டக்குத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூத்தம்பாக்கம். கூத்தம்பாக்கம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பெரும்பத்தூர் டோல்கேட், அதாவது சபிதா ஹாஸ்பிட்டல் இருக்குது இல்லையா, அது பக்கத்துல செட்டிவேடு செட்டிபேடு பக்கத்திலே போனீங்கன்னா கூத்தம்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று சொரக்குளத்தூர் பாஞ்சலம்மன் கட்டக்குத்து நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கின்றது. அனைத்து நாடக கலை ரசிகர்களும் அந்தந்த ஊருக்கு சென்று எந்த மன்றம் பிடித்ததோ அந்த மன்றத்தை அமைதியான முறையில் நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் ஆரணி டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர் எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.